தேசிய ஒருமைப்பாடு பற்றி விவரிக்கின்றார் சிவகங்கை மறைமாவட்டம் அருட்தந்தை முனைவர் தி பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
இந்திய திருநாடானது பன்முக தன்மை கொண்ட ஜனநாயக நாடு. இந்த வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் நாம் அனைவரும் இந்தியர்கள், பாரத தாயின் பண்பான பிள்ளைகள் என்ற ஒரே குடையின் கீழ் வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறோம். இந்த ஒற்றுமையே, ஒன்றிணைப்பே தேசிய ஒருமைப்பாடு என அழைக்கப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாடு என்பது சாதி, மத, இன, மொழி வேறுபாடுகள் இன்றி அனைத்து மக்களும் சகோதர சகோதரிகள், ஒருதாய் பிள்ளைகள் என்ற சகோதரத்துவனுடனும் ஒற்றுமை உணர்வுடனும் சகிப்பு தன்மையுடனும் வாழ்ந்து வருவதாகும். இந்தியாவை பொறுத்தமட்டில் தேசிய ஒருமைப்பாடும் நல்லிணக்கமும் நாட்டின் இரு கண்களாக கருதப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க நான்கு தூண்கள் முக்கியமானவையாக கருதப்படுகிறது. ஒன்று, மனிதனை மதிப்பது. இரண்டாவது தூணாக கருதப்படுவது வேற்றுமையில் ஒற்றுமை, வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்வது. மூன்றாவது ஒற்றுமையாக இருத்தல். நான்காவது சமய சார்பின்மை. யாரையும் எச்சமயத்தவரையும் இழிவுபடுத்தாமல் அனைத்து சமய மக்களையும் சமமாக மதித்து நடத்தலாகும். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். தேசிய ஒருமைப்பாடும் சமய நல்லிணக்கமும் இந்தியர் அனைவரின் உரிமையும் கடமையும் ஆகும். தேசிய ஒருமைப்பாடு பேச்சில் மட்டுமல்ல, நமது செயலில் வெளிப்பட வேண்டும். அது நம் வாழ்வின் உயிர் நாடியாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதித்து, ஏற்று, புரிந்து ஒற்றுமை உணர்வோடு வாழும்போது இந்தியா இன்னும் வளர்ச்சியில் வலிமை பெற்று உலகளவில் சிறந்த நாடாக உயர்ந்து நிற்கும். இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனைகள் புரிவோம். நாம் ஒவ்வொருவரும் தேசிய ஒருமைப்பாட்டை காப்போம்.
30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. ஒப்பிலாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை.